அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், கோவையிலிருந்து. அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம் மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்று நாம் பேச இருப்பது எல்லாராலும் கேட்கப்பட்ட மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றது. அதாவது 29 மார்ச் 2025 முதல் ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2027 வரை சனி மீனராசியில் இருக்கும். இடையில் வக்ரம் மற்றும் வக்ர நிவர்த்தியும் நடக்கும். நமது ராஜநாடி முறையில் ராசிபலன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. உண்மைதானே? உலகில் இருக்கும் கோடிக்கணக்கான பேருக்கு இருக்கின்ற 12 ராசிகளில் அவரவர் பிறந்த ராசிபலன் தான் நடக்கும் என்றால் நினைத்து பாருங்கள். எங்கே திரும்பினாலும் உங்கள் வாழ்க்கையை போன்றே அல்லவா அனைவரின் வாழ்க்கையும் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு ஒருவரின் வாழ்க்கை இன்னொருவரின் வாழ்க்கையோடு ஒன்றி போவது இல்லை. ஏனெனில் ஒருவரின் பிறப்பு ஜாதகம் என்பது முற்றிலும் தனித்துவமானது. பிறப்பு ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களை நடப்பு கிரகங்கள் தூண்டும் பொழுது ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு மாதிரியான பலன்கள் வெவ்வேறு சமயங்களில் நடக்கின்றது. இதை யாராலும் மறுக்கவும் முடியாது. நாம் முன்பே பேசியபடி ராஜநாடி முறையில் ராசி பலன் என்பது இல்லை. ஏன் அப்படி என்றால் சந்திரனை மட்டும் வைத்து எடுப்பது ராசி. ராஜநாடி முறையில் ஜாதக கட்டத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கிரகத்தின் நகர்வு, இணைவு என்று பலன் எடுப்பதால் பலன்கள் அனைத்தும் துல்லியமாக இருக்கின்றது. இது உங்களுக்கே நன்றாக தெரியும். அதன்படி இதோ இன்று ராசி என்று நாம் எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்பில் உள்ள கிரகங்களை வைத்து மட்டுமே நாம் இந்த ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பலன்களை பேசுவோம். 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என நடக்க இருக்கின்றது. வக்ர நிகழ்வுகள், வக்ர நிவர்த்தி என்று நிறைய மாறுதல்கள் வரவும் இருக்கின்றன. அதாவது கும்பத்தில் இருக்கும் சனி பெயர்ச்சியாகும் பொழுது கும்பம் மற்றும் மீனம் இரண்டுமே தூண்டப்படும். ஆண்டின் பிற்பகுதியில் ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் போகும். எல்லாம் சரி. அப்போ என்னுடைய ஜாதகப்படி எனக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? திரும்பவும் கேள்வி எழுகிறது. இப்பொழுது உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் ராசி கட்டம் தெரியும். மேஷம் தொடங்கி மீனம் வரையில் உங்கள் ஜாதகத்தில் கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், தனுசு இந்த ராசிகளில் சுக்கிரன் இருந்தால் ஆண்டின் பிற்பகுதியில் திடீரென்று பெரிய அளவில் பணம் வரும் என்று எடுத்துக்கொள்ளலாம். வரவேண்டிய தொகை, இடத்தை விற்ற தொகை, கடனாக பெறும் தொகை, இப்படியாக சுக்கிரனோடு இருக்கும் கிரக காரகத்துவத்திற்கு ஏற்றவாறு பணம் வரும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இதே இந்த ராசிகளில் புதன் இருந்தால் லேண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிய போகிறது. செவ்வாய் இருந்தால் ரொம்ப நாட்கள் இழுத்தடித்து கொண்டு இருந்த நோய் பிரச்சனைகள் ஒரு வழியாக முடியும். மருத்துவ செலவுக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகிறது. இந்த ராசிகளில் சுக்கிரன் இருக்க உங்களுக்கு வரவேண்டிய தொகை வரவேண்டியது இருந்தால் முயற்சி செய்து கொண்டே இருங்கள், நிச்சயம் கிடைக்கும். ஏற்கனவே திடீரென்று வேலை நிறுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், அதன் மூலம் வழக்கும் நடப்பவர்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய காலகட்டம் இது. ஆக மொத்தம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நன்மையை செய்ய போகிறது. இதே போல் நிறைய நாட்கள் கேஸ் பெண்டிங்கில் இருந்தால், ஏதாவது லோனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தால், பிஸ்னஸ் ஆரம்பிச்சாச்சு பாருங்க, அப்படியே நிற்குது, முன்னேற்றம் இல்லை. எப்படியாகவும் இருந்தால் இடம் விற்று பணம் வந்தால் கூட பரவாயில்லை என்று இருந்தால் வராத பணம் வந்தாச்சு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். செலவு செய்யலாமா, கார் வாங்கி விடலாமா என்றால் வேண்டாம், சேமித்து வைப்பதே சிறப்பு. இந்த சனியும் ராகுவும் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. சனி பெயர்ச்சிற்கு பின்பு 2025 பணம் சம்பந்தப்பட்ட திடீர் பெரிய மாற்றங்கள் இருக்கும். ஆன்லைன், கலைத்துறை, நடிப்புத்துறை, சினிமாவிற்கு கதை, வசனம், பாட்டு எழுதும் நண்பர்கள் என அனைவருக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். ஏப்ரல் மாதம் முற்பகுதியில் இருந்து 2 வார காலங்களுக்கு நில அதிர்வுகள் சில இடங்களில் உணரப்படலாம். தமிழகத்தில் திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திருப்பூர் மேற்கு, வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, ஆற்காடு போன்ற மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவில் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரம், தெலுங்கானா வடக்கு பகுதிகள், டெல்லி, ராஜஸ்தான் கிழக்கு, உத்தரப்பிரதேசம் மேற்கு, மத்திய பிரதேசம் வடக்கு பகுதிகள், ஆந்திராவை ஒட்டிய பகுதிகள், காஷ்மீர் ஒட்டிய பகுதிகள் இப்படியாக இருக்க வாய்ப்புகள் நிறைய உண்டு. வீடு கட்டும் தொழில், மருத்துவம், வெளிநாட்டு வியாபாரம் இப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனாலும் அதில் நிறைய பேர் தன் வேலையை முடிக்க கள்ளத்தனம் செய்து தன் காரியங்களை முடிக்க வேண்டியதாக கூட அமைந்துவிடும் வாய்ப்புகள் உண்டு. கும்பம் மறைபொருள். அப்படி இருக்க அகழ்வாராய்ச்சியில் புராதன சின்னங்கள் வழியாக பெரிய நன்மைகள் நடக்கலாம். ஏதாவது விஷயங்கள் கிடைக்கலாம். நிறைய நோய்களுக்கு மருத்துவங்கள் கிடைக்கலாம். புதிய புதிய கல்விகள் வரலாம். சமூக புரட்சிகளையும் நமது வாழ்க்கையில் ஒரு மேம்பட்ட நன்மையையும் செய்ய போகின்றன இந்த கிரக பெயர்ச்சிகள். சமூக சேவை செய்பவர்களுக்கு பாதிப்புகள் குறையும். ஆன்மீகம் மேலோங்கும். பணம் கொளிக்கும். கார்ப்பரேட் ஆன்மீகவாதிகளுக்கு சரியான பாடம் கற்பிக்கப்படும். அடுத்த 2 மாதங்களுக்கு அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்கள் சிலருக்கு பெண்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதன் முடிவு அவர்தம் குடும்பங்களில் சட்டப்படியான சிக்கல்கள் வரலாம். உயர்கல்விக்கான கட்டமைப்பு சிறக்கும். உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கும் தமிழ்நாடு. மாணவர்களுக்கு தரமான கல்வி கிட்டும். வங்கித்துறையில் நவீனம் புகுத்தப்படும். மின்சாரம் தடையில்லாமல் கிடைக்க மின் உற்பத்தி அதிகரிக்க அரசு நடவடிக்கை எடுக்கும். இன்சூரன்ஸ், சுரங்கத் தொழில், ஆயில் உற்பத்தி அதிகரிக்கும். மறைமுக தாக்குதல் சில நாடுகளில் நடக்கும். அதற்கு அணு ஆயுதம் பயன்படுத்தப்படலாம். உலக நாடுகளில் சில வருடங்களாக நடந்து வரும் போர் ஒரு முடிவிற்கு வரும். இந்தியாவின் கடல்சார் நன்மைகளை பாதுகாக்கும் படையான இந்திய கடற்படையின் புதிய கண்டுபிடிப்புகள் வெளியாகும். தரைவழி, நீர்வழி போக்குவரத்து வசதிகள் மேம்படுத்தப்படும் அரசினால். சிறு வியாபாரிகள், கூலி வேலையாட்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கும். இனி சனி பெயர்ச்சி அனைவருக்கும் வாழ்வில் ஏற்றம் தருவதாக அமையட்டும். மீண்டும் வேறு ஒரு தலைப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இப்போதைக்கு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான். நன்றி, வணக்கம்.